இன்றைக்கி நம்ம வீடியோவில் வல்லாரை கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து துவையல் வந்து இட்லி தோசைக்கு நல்லது, நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஞாபக சக்தி அதிகமாக தரும் இந்த கீரையை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா. அதுக்கு நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இல்லைன்னா துவரம் பருப்பு ஏதாவது ஒரு பருப்பு நம்ம போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு ஆயிலில் வறுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பருப்பு வேணுமோ அது போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி துவரம் பருப்பு எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எட்டு பல் பூண்டு அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் இதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த கீரையில் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து காரம் மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும், புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ அந்த கசப்பு வந்து கொஞ்சம் நமக்கு ஈக்குவல் ஆகிடும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு வெங்காயமும் பூண்டும். இப்போ காஞ்ச மிளகா நான் ரெண்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தகுந்த வேணுமோ அது பிரகாரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து நல்லா கொஞ்சம் இந்த கசப்பு போகிறதுக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த கீரை பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன் ஒரு கட்டு நான். இந்த இலையை பார்த்தாலே தெரியுது பாருங்கள், பிரெயின் ஷேப்பில் இருக்குது. இது வந்து ரொம்ப ந நல்லது, மூளைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம போட்டு வதக்கிக்கலாம். இதை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து காம்பு தனியாக, இலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் இலையை மட்டும் போட்டு வதக்கிக்கிறேன். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் வதங் கொஞ்சம் லைட்டாக வதங்கின பிறகு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்தில் இது மாதிரி கீரை சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. தோசையில் கூட நம்ம போட்டு சாப்பிட்லாம். இல்லை பருப்பு போட்டு கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து கீரை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கணும். இப்போ கீரை ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், தேங்காய் ஒரு கையளவு தேங்காய் எடுத்துக்கலாம். நான் ஒரு கையளவு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட வரத்த காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், அப்புறம் துவரம் பருப்பு, கூடவே புளி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் லைட்டாக ஆறுனதும் இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கிற. அதுக்கப்புறம் நான் காம்பு போட்டு வதக்குறேன்.
இதையும் அந்த கீரையும் சேர்த்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுன்றதில்ல, ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். அப்புறம் தக்காளி தக்காளியும் அதே ஹீட்டில் நம்ம வதக்கிட்டு லைட்டாக வதக்கிட்டு அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம், ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கீரையை நீங்கள் கண்டிப்பாக கட்டாயமாக வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இதை இந்த மாதிரி சட்னியாவோ இல்லை தோசையிலையோ சேர்த்து கலந்து கொடுக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.